வெளியானது மகாராஷ்டிரா தேர்தலின் exit poll கருத்து கணிப்புகள். அதிர்ச்சியில் உறைந்த பாஜக, பெரும்பான்மை இடங்களை கைப்பற்றும் காங்கிரஸ், புலம்பி தவிக்கும் மோடி. அதாவது மகாராஷ்டிராவில் நேற்றைய தினம் தேர்தல் நடந்து முடிந்தது. வெற்றிகரமாக தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு முடிவுகளும் வெளியாகியிருக்கிறது. ஆமாங்க, தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகள் என்பது வாக்காளர்கள் வாக்களித்த உடனே நடத்தப்படும் கருத்து கணிப்பு முடிவுகள். ஆக வாக்காளர்கள் எப்படி வாக்களித்தனர் என்பதை கணக்கிட்டும் வாக்களிக்கும் முறைகளை கவனித்தும் இந்த கருத்து கணிப்புகள் நடைபெறுகிறது. ஆனால் இவை அதிகாரப்பூர்வ முடிவுகள் அல்ல என்பதும் கவனிக்கத்தக்கது. மேலும் மகாராஷ்டிராவில் பாஜக சார்பில் முதலமைச்சர் ஏக்நாத் ஷிண்டே தலைமையில் மகாயுதி கூட்டணி ஆட்சி தற்போது நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் சட்டசபை பதவிக்காலம் நிறைவடைந்த நிலையில் நேற்று ஒரே கட்டமாக மொத்தம் இருநூத்தி எண்பத்தி எட்டு தொகுதிகளிலும் தேர்தல் நடைபெற்றது. இங்கு ஆளும் ஏக்நாத் ஷிண்டே கட்சி, சிவசேனா கட்சி, பாஜக கட்சி, அஜித் பவாரின் தேசியவாத காங்கிரஸ் கட்சி ஆகியோரின் மகாயுதி கூட்டணி ஒருபுறமும், எதிர்த்தரப்பில் காங்கிரஸ் கட்சி, உத்தவ் தாக்கரே கட்சி, சரத்பவார் கட்சி ஆகியவற்றின் மகா விகாஸ் கூட்டணியும் உள்ளது. நேற்று காலை ஏழு மணிக்கு இங்கே வாக்குப்பதிவு தொடங்கிய நிலையில் மாலை ஆறு மணி வரை வாக்குப்பதிவு நடைபெற்றது. இந்த தேர்தலில் சுமார் அறுபது சதவீத வாக்குகள் பதிவாகியிருக்கிறது. இந்த வாக்குகள் வரும் இருபத்தி மூன்றாம் தேதி எண்ணப்பட்டு அன்றே முடிவுகளும் அறிவிக்கப்பட உள்ளது. மேலும் மகாராஷ்டிராவில் ஒரு கட்சி ஆட்சி அமைக்க நூற்றி நாற்பத்தி ஐந்து தொகுதிகளில் வெற்றி பெற வேண்டும். இந்த நிலையில் சிஎன்என் நிறுவனம் நடத்திய தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பில் பாஜக, ஏக்நாத் ஷிண்டே சிவசேனா, அஜித் பவார் தேசியவாத காங்கிரஸ் கட்சிகள் அடங்கிய மகாயுதி கூட்டணி நூற்றி முப்பத்தி நான்கு தொகுதிகளை கைப்பற்றும் எனவும், மற்றொரு பக்கம் காங்கிரஸ் கூட்டணியோ நூற்றி ஐம்பத்தி நான்கு தொகுதிகள் வரை பிடித்து தனி பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைக்கும் என கணிக்கப்பட்டுள்ளது. அதேபோல பீப்புள்ஸ் பல்ஸ் என்ற நிறுவனம் நடத்திய கருத்து கணிப்பின்படியும் பாஜக தலைமையிலான கூட்டணி நூற்றி முப்பத்தி ஐந்து முதல் நூற்றி நாற்பத்தி ஐந்து இடங்களை கைப்பற்றும் என்றும், காங்கிரஸ் தலைமையிலான கூட்டணி நூற்றி ஐம்பத்தி ஐந்து முதல் நூற்றி எழுபத்தைந்து இடங்களில் வெற்றி பெறும் என்றும், மற்ற கட்சிகள் ஏழு முதல் பன்னெண்டு இடங்களில் வெற்றி பெறுவார்கள் என இத்தகைய கருத்து கணிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இதுவரை வெளிவந்த பெரும்பான்மையான கருத்து கணிப்பு முடிவுகளில் காங்கிரஸ் கூட்டணியே ஆட்சியை பிடிக்கும் என கணித்துள்ளதும் குறிப்பிடத்தக்கது. ஆக மொத்தம் இப்படியாக வெளிவந்த கருத்து கணிப்பு முடிவுகள் என்பது இந்திய அளவில் பாஜகவின் வாக்கு வங்கி மிகப்பெரிய அளவில் சரிந்து வருவதை காட்டுகிறது. ஆகவே இனிமேலாவது பாஜக மேலிடம் என்பது சாதாரண மக்களுக்கு தேவையான ஆட்சியை நடத்த வேண்டும் என்றும், மிரட்டியும் அடிபணிய வைத்தும் அரசியல் செய்தால் இதுதான் சன்மானமாக கிடைக்கும் என்றும் இந்த கருத்து கணிப்பு முடிவுகள் மூலமாக பொதுமக்கள் பலரும் பாஜகவுக்கு பதிலடி கொடுத்துள்ளனர் என்றும் எடுத்துக்கொள்ளலாம். அது மட்டுமில்லாமல் இப்படியாக வெளியான வாக்குப்பதிவுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு முடிவுகளை பார்த்து மோடி, அமித்ஷா, ஜே பி நட்டா உள்ளிட்ட முக்கிய பாஜக தலைவர்கள் அனைவரும் பதட்டத்தில் இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது.
அதற்கு காரணம், மகாராஷ்டிரா மாநிலத்தில் தோல்வியடைவது என்பது ஒரு மாநில தேர்தலை மட்டுமே எதிரொலிக்காது. ஏனென்றால் மகாராஷ்டிரா என்பது இருநூத்தி எண்பத்தெட்டு தொகுதிகள் என்று அதிகப்படியான தொகுதிகளை கொண்ட மாநிலமாகும். ஆக இங்கே சட்டமன்ற தேர்தலிலேயே தோல்வியடைந்தால் பாராளுமன்ற தேர்தல் கணக்குப்படி பார்த்தால் இங்கே நிறைய தொகுதிகளை பாஜக இழக்க நேரிடும். ஆகையால் தான் இப்போது வெளியான இத்தகைய கருத்து கணிப்பு முடிவுகள் பாஜக தலைவர்களை கதிகலங்க வைத்துவிட்டது. சரி, நீங்க சொல்லுங்க, மகாராஷ்டிரா மாநிலத்தில் இதில் எந்த கட்சி கூட்டணி ஆட்சியை பிடிக்கும் என்பதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்ல தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.